Hey guys, today பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மீஷோவில் வந்து நான் ஒரு வளையல் ஆர்டர் போட்டிருந்தேன், சித்தி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி. ஸோ அதான் வந்திருக்கு. ஸோ இதை எப்படி இருக்குன்னு பிரிச்சுட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 203 வந்துச்சு. டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா பை பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். நல்லா அழகாக பேக்கிங்கில் வந்திருக்கு. ஸோ இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். நான் இந்த டப்பா பார்த்தா உள்ள ஒரு டப்பா இருக்குன்னு பார்த்தா இந்த உள்ள டப்பா இல்லை, ஒரு வளையல் பிளான் இதுவாக வச்சிட்டானுங்க. ஸோ இதையும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா பேங்கிள். நான் வந்து 26 ஆர்டர் போட்டிருக்கேன். பத்தலைனா ரிட்டர்ன் போட்டுக்கலாம். ஏன்னா சைஸ் கரெக்டாக தெரில, அதனால 26 போட்டிருக்கேன். இதையும் ஓப்பன் பண்ணிடுறேன். ஸோ வளையல் உண்மையிலே செம்மையாக இருக்குங்க. நல்லா தடிசாக இருக்குது. நான் மெலிசாக இருக்கும்னு நினச்சேன், நல்லா வெயிட்டாக இருக்குது. தாராளமாக நம்ம இந்த ப்ரைஸ்க்கு வாங்கலாம். செம்ம வெயிட்டாக இருக்குது. இது கருப்பு வந்து டிஸ்ட்ரிக்கு போடுறது சொல்லுவாங்க. பட் வளையல் சூப்பராக இருக்க சொல்லி தான் நாங்கள் ஆர்டர் போட்டோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணா பை பண்ணிக்கோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Bye bye.